சந்தியாராகம் சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாயாவும் கதிரும் புவனேஸ்வரிகிட்ட கேட்டுட்டு வெளியில் வருவாங்க. வண்டியில் துணியெல்லாம் நிறையா எடுத்துக்கிட்டு வந்துட்டுருப்பார். அந்த நபர் வந்து கதிர் மேலே வண்டியை இடித்தோடனே ச தெரியாமல் பட்டுடுச்சு தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் எங்கே வந்தீங்க அப்படின்னு மாயா கேட்கும்போது, இந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அங்கே வந்து பட்டு வேஷ்டி சட்டைலாம் கேட்டாங்க, பட்டு புடவை கேட்டாங்க, அதான் எடுத்துகிட்டு வரேன், கல்யாணமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எந்த வீடுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னோடனே அந்த வீடு தான் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வீட்டை வந்து காமிக்கிறாங்க. என் மாயாவுக்கு வந்து தெரிஞ்சிருது, தனா வந்து கண்டிப்பாக இங்கே தான் இருக்கா. இந்த புவனேஸ்வரி தனாவுக்கும் கா கார்த்திக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கா போல இருக்குது. வா கதிர், இதை வந்து நம்ம முதல்ல பெரியம்மாட்ட சொல்லி எப்படியாவது இதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ஜானகிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஜானகியை கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. ஜானகி வந்தது பிறகு மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பெரியம்மா, தனா வந்து உங்கள் பொண்ணு, இவளுக்கு வந்து எந்த அநியாயம் நடந்தாலும் நீங்கள் தான் கேட்கணும். நான் வந்து சொன்னால் அவள் எதையும் புரிஞ்சுக்க மாட்டா. அந்த புவனேஸ்வரி தான் கண்டிப்பாக நம்ம தனாவை வீட்டில் வச்சுருப்பான்னு எனக்கு தோணுது. நானும் கதிரும் எவ்வளவோ தேடி பார்த்தோம், ஆனால் தனா அங்கே கிடைக்கல எங்களுக்கு. இருந்தாலும் அங்கே தான் இருப்பாள். நீங்கள் தான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்னொன்னே, புவனேஸ்வரி இந்த அளவுக்கு மோசமாக இருப்பாளா? அவளுக்கு இன்னும் என்ன தான் வேணும்? அதான் எல்லாத்தையுமே நினச்ச எல்லாத்தையும் செஞ்சுட்டாலே இன்னும் ஏன் என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறா அப்படின்னோன்னா, இனிமேல் நான் பேசாமல் இருந்தது தான் தப்பாயிடுச்சு. இனிமே தான் புவனேஸ்வரிக்கு நான் யாருன்னு கா மாயா அவங்க ரொம்ப மோசமானவங்களாக இருக்காங்க. தனாவுக்கு இப்படி திரும்பவும் கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணத்தை அவங்க விடலை அப்படின்னோடனே, நானே வந்து போகிறேன், புவனேஸ்வரிகிட்ட நேருக்கு நேரு மோதி தனா வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அதோட ப்ரமோ முடியுது.